வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. விவோ பார்த்தீங்கன்னா இளையோர்களுக்கான ஸ்மார்ட் ஃபோன் இப்போ ரீசெண்டாக அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம கையில் இருக்குது. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Vivo Y three hundred five G. இந்த ஃபோனை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். பொதுவாக விவோவோட ஒய் சீரிஸ் லான்ச் பண்ணாலே யங்ஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அதோட டிசைன் அந்த மாதிரி இருக்கும். அப்படி என்னென்ன டிசைன் இதில் பண்ணி வச்சுருக்காங்க, ஹார்ட்வேர் வைஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்க, சாஃப்ட்வேரில் என்ன சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க, டிஸ்பிளேல என்ன விஷயம் கொண்டு வந்திருக்காங்க, என்ன விஷயம் புதுமையாக பண்ணியிருக்காங்கிறத இதை அன்பாக்ஸ் பண்ணி நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், ஒவ்வொரு மாதத்திற்கான ஸ்மார்ட் ஃபோனோட ப்ரைஸ் அலர்ட்ஸு, சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல், அப்புறம் கூப்பன் கோட், ஆஃபர் கோட், இதெல்லாம் வேணும்னா நம்முடைய Telegram group, WhatsApp channel, Google group எல்லாத்தோடைய லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் இணைஞ்சிங்கன்னா ரெகுலராக நான் தரக்கூடிய அப்டேட் உங்களுக்கு இமெயில் வடிவிலையும் அலர்ட் வடிவிலையும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இளையோருக்கான டிசைனில் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போதைக்கு இதை ஒதுக்கி வச்சுடுவோம். இதை தவிர வேறு என்னென்ன பாக்ஸில் வருதுங்கிறத பாருங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு என்னென்ன தராங்கிறத பாருங்கள். ஃபோனை தவிர ஃபோனுக்கான கேஸ் தந்திருக்கிறாங்க. தென் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. பேப்பர் ஒர்க்ஸை தவிர சார்ஜர், சார்ஜிங் அடாப்டர் இது கூடவே தந்திருக்கிறாங்க. தென் இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் உங்களுக்கு eighteen watt power up charging support இருக்குது. அதாவது ஃப்ளாஷ் சார்ஜிங் சப்போர்ட் இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஆழமாக நம்ம அப்புறமா தெரிஞ்சுக்கலாம். தென் இது கூடவே ஹை குவாலிட்டியில் டேட்டா கேபிள் ஒன்று தந்திருக்காங்க. தென் சிம் எஜெக்டர். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். என்கிட்ட இருக்கிற ஃபோனை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இதோட டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட ஸ்லிம்மான ஃபோன் தான். கலர் வைஸ் பார்க்கும்போது எம்ரால்டு க்ரீனு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். தென் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த க்ரீனில் மினரல் ஃபேஷியல் டெக்ஸ்சர் வந்து கொடுத்து கொஞ்சம் அழகுபடுத்தி டிசைன்ஸ் வைஸ் ரொம்ப அழகுபடுத்தி ப்ரீமியமாக காமிச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. நண்பா, நீ உங்களுக்கு இந்த ஃபோனை சுற்றி காமிக்கிறேன். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது, பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. தென் இன்னொரு சைடு பிளெயினாக தான் இருக்குது. தென் மைக்கு வந்து வைக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வச்சுருக்காங்க. தென் இதோட கீழ் பகுதியில் வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், டைப் சி போர்ட் சார்ஜ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. தென் கீழவே உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்குது, டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தான். தென் இங்கே பாருங்கள், கீழே சிம் ஸ்லாட் தந்துருக்குறாங்க. மைக்கும் உங்களுக்கு கீழே தான் இருக்குது. அப்புறம் பேக் சைடில் உங்களுக்கு கேமரா. இனி கொஞ்சம் டெக்குக்குள்ளாடி போகிறேன், கொஞ்சம் பொறுமையாக ரொம்ப ஆழமாக கேளுங்க நண்பா. இனி டெக்னாலஜிக்குள்ளாடி ஆழமாக போகிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க, பாருங்கள். டிஸ்பிளே பாருங்கள், உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் நூற்றி இருபது ஹெட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டோட ultra vision AMOLED touch display தந்திருக்காங்க. கண்களுக்கு பாதுகாப்பான டிஸ்பிளே, அதாவது எஸ்ஜிஎஸ் ஐ கேர் சர்டிஃபைடு வாங்கியிருக்கிறாங்க, கண்களுக்கு பாதுகாப்பான டிஸ்பிளேன்னு சொல்லிட்டு. தென் கீழே நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணும்போது காமிச்சிருப்பேன், கீழே டூவல் ஸ்பீக்கர் தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது கூடவே உங்களுக்கு ஆடியோ பூஸ்டர்ஸ் தந்திருக்காங்க. பேஸை வேணால் பூஸ்ட் பண்ணிக்கலாம், ஆடியோ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவைன்னா பூஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வருது. தென் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆடியோவை ரொம்ப ஆழமாக நீங்கள் உணர்ந்துக்கலாம். தென் மெயினான விஷயம் ப்ராசஸர். இங்கே வந்து குவால்காம் கிட்ட போய் வாங்கியிருக்கிறாங்க. குவால்காமோட Snapdragon fourth series gen two processor இதில் பயன்படுத்தியிருக்காங்க.
இது வந்து என்ன பண்ணுன்னா இதோட மேக்ஸிமம், அதாவது மேலே இருக்கக்கூடிய கோரோட maximum speed two point two G ஹெர்ட்ஸில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குது. பவரும் உங்களுக்கு கம்மியாக எடுத்துக்குது. ப்ராசஸருக்கு அப்புறமா ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தாராளம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி தந்துருக்குறாங்க. அப்புறம் ரேம்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி, தென் விர்ச்சுவலாக எயிட் ஜிபி தந்துருக்குறாங்க. அப்புறம் ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கஸ்டமைஸ்ட் ரோம் தான். ஃபன் டச் ஓஎஸ் ஃபோர்டீன் உங்களுக்கு, அதாவது ஃபோர்டீன் பவர்டு ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் ஃபேமிலியை பேஸ் பண்ணி இருக்கும். சரியா? அதாவது ஆண்ட்ராய்டு ஓஎஸ் தான் அவங்கக்கிட்ட ஃபுல் பண்டில் வாங்கினதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம யூ ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் ஆப்ஷன் அடிஷ்னலாக இவங்களுடைய டெவலப்பர்ஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க அந்த பண்டிலில். ஸோ அதனால் இது வந்து கஸ்டமைஸ்டு ரோம் தான் சொல்லுவோம். ஃபன் டச் ஓஎஸ் ஃபோர்டீனில் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அப்புறமாட்டு ஸ்டோரேஜில் இன்னும் ஆப்டிமைஸ் பண்ணுற சில விஷயங்கள் இதில் கையாண்டுருக்காங்க. அப்புறமாட்டு ஐயாயிரம் எம்ஏஹெச்சில் பேட்ரி தந்திருக்காங்க. அப்புறம் கேமரான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பாருங்கள், உங்களுக்கு செல்ஃபி எடுக்கிறதுக்காக முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் கேமரா தந்திருக்காங்க, செல்ஃபி கேமரா. கேமராவோட சாம்பிள்ஸ் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். தென் பேக் சைடு வந்துட்டிங்கன்னா ப்ரைமரி கேமரா, மெயின் கேமரா இவங்க வந்து சோனி கிட்ட போய் வாங்கியிருக்கிறாங்க. ஐம்பது மெகா பிக்சலில் மெயின் கேமரா தந்திருக்கிறாங்க. தென் போர்ட்ரேட்டுக்கு ரெண்டு மெகா பிக்சல். அப்புறம் ஏஐ ஆரா லைட் உங்களுக்கு இருக்குது. இந்த விஷயம்லாம் பேக் சைடை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறமா பேக் சைடில் கேமரா கட்டிங் அதை பற்றி உங்களுக்கு இதுவும் தெரியப்படுத்தணும், அதனால தான் சொல்கிறேன் நண்பா. இதோட பேக் சைடு கட்டிங் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். குஷன் கட் டிசைன் சொல்லுவாங்க. அதாவது டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு தோட்டத்தில் இருக்கும். அந்த கட்டிங்ஸை பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆழமாக காமிக்கிறேன் பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். தென் ஃபோன் வந்து வெயிட்டு வரும் நூற்றி எண்பத்தெட்டு கிராம் தான் வருது. ஓவராலாக யூஸ் பண்ணுறதுக்கு அதோட யூஐ எல்லாம் நல்லாயிருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுது. ஓஎஸை பொறுத்த மட்டும் ரொம்ப ஸ்மார்ட்டாக வேலை செய்யுது. அதாவது இதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக யூஸ் பண்ணுறேன். நாலு நாளில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இதுக்கப்புறமா ஆழமாக நம்ம செக் பண்ணணுன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துக்கும். ஃபோன் பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவில் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வாங்கினாலும் இருக்கும். அடிஷ்னலாக நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் லைட்டு, அதை அதோட ஆட் மாதிரி காமிக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணலை. ஒரு ஃபோன் வாங்கினா எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் காமிச்சிருக்கிறேன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டெக்னாலஜிஸ்ட் எப்படி பண்ணால், ஒரு ரிவ்யூ பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை ஆடு மாதிரியோ இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக தூக்கலை வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரியோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கிறேன். இன்னும் ஆழமாக பிரச்சனைகளை கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பாக முப்பத்தி முப்பத்தஞ்சு நாள் இல்லைனா நாற்பத்தஞ்சு நாள் க கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும். ரொம்ப ஆழமாக செக் பண்ணால் மட்டும்தான் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். மேலோட்டமாக இந்த ஃபோனில் என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது நார்மல் செல்ஃபி ஷாட் எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பாருங்கள். இந்த ரேட்டுக்கு ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. ஆழமாக செக் பண்ணால் எனக்கு டைம் தேவைப்படும் அதிகமாக. ஃபோனு நாலு நாள் பயன்படுத்தினதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு இருக்குமோ அதை தான் நான் காமிக்கிறேன். ஃபோட்டோ சாம்பிள்ஸ் இன் டெப்த்தாக பார்க்கணுன்னா இன்னும் நிறைய டைம் ஒதுக்க வேண்டியது இருக்கும். ஃப்ரண்ட் கேமரா ஓகே. இனி அதுவே உங்களுக்கு செல்ஃபிக்கு போர்ட்ரேட்லாம் மாற்றுறேன். இங்கே பாருங்கள், நார்மல் ஷாட் பார்த்துருப்பீங்க. இனி சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், செல்ஃபி எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத. இதுவே பேக் பேக் சைடு கேமரா மூலியமாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நார்மல், சரியா? இனி உங்களுக்கு போர்ட்ரேட்டுக்கு மாற்றுறேன், சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை, அழகாக வந்திருக்கு, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நார்மல் ஷாட்டில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. தென் கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் மேலோட்டமாக நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், அதாவது நண்பா கொஞ்சம் இளையோருக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. நான் பார்க்குறதுக்கு அழகாக தெரியணும். அப்போ எப்படி தெரியும்னா கேமராவில் சில விஷயங்கள் வேலைப்பாடுகள் சாஃப்ட்வேர் வைஸும் சரி தான் இவங்க சோனியோட சென்சார் பயன்படுத்தியிருக்காங்க, அதை பேக் சைடு கேமரா எல்லாமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அவுட்புட் இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இளையோருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் டிசைன் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. அந்த ஃபீல் கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கு. மேலோட்டமாக பார்க்கும்போது டிடிஜி சிங்கிள் சர்டிஃபிகேஷன் இது கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நாலு நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ஆழமாக செக் பண்ணால் கண்டிப்பாக டெடிக்கேட்டடாக அதில் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ரொம்ப ஆழமாக சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் டெலிவரி பண்ணிட்டேன். இந்த வீடியோக்கு அதிக ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் ஆழமாக இன்டெப்த்தாக பார்த்து உங்களுக்கு இன்னும் ரிவ்யூ பண்ண பண்ணுறதுக்கு நான் தயாராக தான் இருக்கிறேன். ஏன்னா நான் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பண்ணுறது கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஃபோனை நீங்கள் வாங்குறீங்கன்னா இங்கே எப்படி பார்க்குறீங்களோ அங்கே ஏமாற்றம் கண்டிப்பாக அடைய மாட்டீர்கள். இங்கே எப்படி பார்க்குறீங்களோ அதை மாதிரி தான் இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோ அப்டேட்ஸை சந்திக்கலாம். Keep supporting.